ஏண்டா
கொஞ்சம் மாட்டி விடுங்க ப்ளீஸ்.
ஏய், அவனவன் இங்க ஆபீஸ் போற நேரத்தை அதை காண இதை காண தேடிட்டு இருக்கிறான். இங்க வந்து அதை மாட்ட இதை மாட்டேங்கிறியா? மாட்டுறதுக்கு ஒரு நேரம் காலம் கிடையாது. போ போ.
சைக்கிள் பண்ண மட்டும் இவ்வளவு வேகமா கேட்கறீங்க.
Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களினுடைய தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். லேட் பண்ணாம முத வீடியோ பார்க்கலாம்.
அக்ஷு, சாஃப்டா யார் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேவா? ஓகே பாய். நீ தாண்டி வின்ன.
அப்பா வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டாரு. அவ அந்த அந்த லவ் தோத்து போயிடுச்சு. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு எங்க எங்க அம்மாவுக்கு மூணு பையன். நான் லாஸ்ட். நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொம்பளையோட குழந்தைக்கு கல்யாணத்துக்கு எங்க வீட்டு சொத்தை வித்துட்டாரு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
யாரு சாமி அவரு? நான் கூட யாரும் அதை விட பெரிய மிருகம் தான் கட்டி நினைச்சேன்.
டேய், பக்கத்து வீட்டுல சந்தியா வீட்டுல கொடுத்துட்டு வந்துடுறா.
ஆ சரிம்மா.
என்ன அங்க சந்தியா இல்ல, சந்தியா அம்மா தான் இருக்காங்க.
அப்ப நான் போட்டுமா?
ரெட்டியா தான் இருக்காங்க ஆளு.
அக்கா, மாமா எங்க?
எனக்கும் உங்க மாமாக்கும் ஒரு சின்ன சண்டை, தோட்டத்துல இருக்காரு.
தோட்டத்துல பார்த்தே மாமா இல்லையே.
தோண்டி பாத்தியா?
ஓ ஐயோ.
ஹலோ சிபி, தம்பி மாட்டிப்ப, ஒழுங்கா பேசிடு. இந்த பாரு, இங்க ஒரு பதினாறு பொண்ணுங்க வந்திருக்காங்க. நீ ஏமாத்துற பொண்ணுங்க.
மொபைல் வச்சிருவான்.
மெசேஜ் போட்டாங்களே படிச்சியா?
அது தெரியாம தான் மச்சி நானே
சூப்பரா டேய். இரு அவனா வருவான், அவன்கிட்ட கேட்போம்.
டேய் குரூப்ல நேத்து மெசேஜ் போட்டாங்க, என்ன படிச்சு சொல்லு. என்னடா
நமக்கே தெரியாம.
ப்ரோ ப்ரோ இது கொஞ்சம் படிச்சு மெசேஜ் கொஞ்சம் படிச்சு.
ப்ரோ எனக்கே படி தெரியாது.
அவங்க பொறுமையா நிதானமா பார்த்ததுல தாங்க ஏதாவது சொல்லுவான்னு நினைச்சேன்.
போயிட்டாங்க, நீங்க எப்ப சாவீங்க? மரியாதை வெளியில
சனி நீங்க ரோட பார்த்து நடக்க சொன்னா போனே பார்த்து நடக்குங்க. இதெல்லாம் எங்க
முதல்ல நீ பார்த்து நடுறான். ஏண்டா அவங்க எதிர்பார்க்கறது வேற ஒண்ணுடா பெருசாக்கணும்னு.
ஹலோ பேபி, நாளைக்கு என்ன ஞாபகம் இருக்குல்ல என் கல்யாணம். நாளைக்கு அவன் என் கழுத்துல தாலி கட்டும்போது அவனை வெட்டிட்டு என்னை வந்து தூக்கிட்டு போயிடு, சரியா?
ஏங்க நாளைக்கு நமக்கு தாங்க கல்யாணம்.
ஐயோ சாரிங்க, என் பாய் ஃப்ரெண்டு நினச்சி உங்களுக்கு கால் பண்ணிட்டேன்.
கொஞ்சம் மாட்டி விடுங்க ப்ளீஸ்.
ஏய் அவனா இங்க ஆபீஸ் போற நேரத்தை அதை காண இதை காண தேடி இருக்கிறான். இங்க வந்து அதை மாட்டிட மாட்டேங்கிறியா? மாட்டுறதுக்கு ஒரு நேரம் கிடையாது. போ.
என்ன என்ன இப்போ ஏன் இப்படி இறங்கி விழுறீங்க? சைக்கிள் பிள்ளை மட்டும் இவ்வளவு வேகமா கேட்டுறீங்க.
அங்க பாரு ஆன்டி பீஸ் எல்லாம் விக்கிறாங்க.
எருமை, அது ஆன்டிக் பீஸ். இருபத்தி நாலு மணி நேரம் ஆன்டி.
தப்பிச்சிடுறா.
இவதான்
என்னது
என் வாழ்க்கை கெடுக்க வந்தவ.
அண்ணினே வண்டி ஒன் சைட்ல வாங்குது பேர், ஸ்ட்ரைட்டா ஓட்டு. உள்ளூர்ல வண்டி எப்படி ஓட்டுன்னு யோசிச்சிருந்தேன். சரியா ஒரு ஆடு வந்து மாட்டிடுச்சு. ஸ்ட்ரைட்டா போ.
சொல்லுங்க ப்ரோ.
புனே ஸ்ட்ரீட் தானே?
ஆ ஆமா ப்ரோ, நான் தான் புனே. சொல்லுங்க.
Congratulation bro, police joining letter வந்திருக்கு.
ஹெல்மெட் எங்கடா?
அண்ணா ரெண்டு டீ. மச்சான் காசு இல்லடா. டேய் காசுல ஒரு மேட்ராடா, என்னடா பாத்துக்கலாம் விட்றா. அண்ணா ஒன்று போதுண்ணே.
லொகேஷனுக்கு வந்துட்டேன், எங்க இருக்குன்னு சொல்ல.
ஏய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நிக்கிற மேல பாரு.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயா? உங்க அம்மா டாட்டா காட்டுறாங்க.
நல்லா பாரு, அது நான் தான்.
இன்ஸ்டால அழகா இருந்தா
அதெல்லாம் ஃபில்டர் போட்டு எடுத்தது. நீ ஃபர்ஸ்ட் மேல வா.
ஃபில்டரா?
பயங்கரமா ரிதம்லாம் தெரிஞ்சிருக்கு.
நான் டீ ஒன்று போடுங்கண்ணா. பாப்பா என்ன மழை.
தம்பி டீ.
அண்ணா ஒரு பூஸ்ட்.
கண்ணை நம்பாதே
இது எப்படி இருக்கு?
ஹால்லையா? அப்பா இருக்காரா? அவன் கிடக்கான் சொட்டை. ரூமுக்கு போ, சொல்றதுக்கு இல்லை, ரூமுக்கு போ. போயிட்டியா? லைட் ஆன்லையா இருக்கு? லைட் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு, சொல்றது கேளு, லைட் ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ணிட்டியா? பெட்டில் படுத்துக்கோ. ம் படுத்துட்டியா? பிளாங்கெட்டை மூடு. சொல்கிறது கேளு, பிளாங்கெட் வச்சு மூடு. நல்லா இருட்டாக இருக்குமே. பேய் கதை சொல்லவா?
வைடா.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பார்த்து சிரித்து ரசிச்சிருந்தீங்கன்னாக்கா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற லைக்கு ஷேரு தான் என்னை அடுத்தடுத்து வீடியோ பண்ண மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட வரேன். நன்றி, டாட்டா, பை பை.